இன்னொரு வேண்டுகோளாக இதை நான் வைப்பேன், யாரும் வைக்கிறாங்களோ இல்லையோ, Kumari Ananthan இருந்தார், வாழ்ந்தார், மறைந்தார் அல்ல. இப்போ 234 தொகுதியில் நாளைக்கு தேர்தல்னா ஒரு 10-15 இலக்கியவாதிகளை, சிறந்த ஒரு புலவர்களை கொண்டு வாங்க. எம்எல்ஏவா அவங்கவுங்க கட்சியில் அதிமுக அவங்கள நிப்பாட்டுட்டோம். வெறும் பணம் சம்பாதிக்கிற எந்திரங்களை மட்டும் வைக்காதீங்க. அதிமுகவுக்கும் சொல்லிக்கிறேன், திமுகவுக்கும் சொல்லிக்கிறேன், மற்ற எதிர்கட்சிகள் எல்லாத்துக்கும் சொல்லிக்கிறேன். இப்போ சமீபத்தில் பார்க்குறீங்க, உங்கள் பத்திரிகையாளருக்கு தெரியாது எதுவுமே கிடையாது. 100 கோடி பிடிக்கிறாங்க பணம், 1000 கோடி பிடிக்கிறாங்க, அமலாக்கத்துறை வர்றாங்க, அரசியல் இருக்குது இல்லைங்கள. 150 கோடி தங்கம் பிடிக்கப்படுது. ஏண்டா நீ ஜனநாயக முறைப்படி வாழ்ந்து ஒழுங்காக இருந்தால் இவ்வளோ எப்பரா நீ கொள்ளையடிப்ப? அதனால் சும்மா ஒரு இவர் பேரில் விருது வழங்குறது, சிலை திறக்கிறது அதெல்லாம் பத்தாது. Kumari Ananthan பேச்சை இளைஞர்கள் கேளுங்க, அப்படியே நரம்பு புடைக்கும். அவர் உச்சரிப்பு அவ்வளவு அசத்தலாக இருக்கும்.